அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இஃப்தார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நோன்பு ஆரம்பிக்க போது இனிமேல் நம்ம சேனலில் நிறைய இஃப்தார் ரெசிபிஸ்லாம் வரும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipes என்ன அப்படின்னா பழ பாயசம் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நோன்பு திறக்கும்போது இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரெஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், செம்ம டேஸ்ட்டான ஒரு ரெசிபி தான் இருப்பாங்க. பார்க்கலாம். நான் இன்னைக்கு பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு பச்சரிசி இருக்குல்ல, எந்த பச்சரிசி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அது ஊற வச்சுருக்கேன். 3 ஏலக்காவும் சேர்த்து அரிசியோட ஊற வச்சுருக்கேன். அரிசி நல்லா களைஞ்சிட்டு தான் நான் ஊற வச்சுருக்கேன். இதோட 10 முந்திரி 10 பாதாம் ரெண்டையுமே தனியாக ஊற வச்சுருக்கேன். இது ரெண்டும் ஊற வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வேலை முடிஞ்சிருச்சு தான். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம அலசி தான் இந்த அரிசி ஊற வச்சுருக்கோம், அதனால் தண்ணியோட சேர்த்து நான் அரைக்க போகிறேன். இதோட ஏலக்காவும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு நல்லா மையாவே அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டேன். இப்போது இந்த மிக்சி ஜாரில் நம்ம வந்து ஊற வச்சிருந்த முந்திரியும் பாதாமையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் வேணால் பாதாமில் தோல் எடுத்துக்கலாம். நான் அப்படியே தோல் தான் சேர்த்து தான் நான் அரைக்க போகிறேன். நீங்கள் வேணுமா நீங்கள் வந்து தோல் எடுத்துகிட்டு கூட அரைச்சிக்கலாம். அது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு திக்கான பேஸ்ட்டாக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதையும் நல்லா மையாகவே அரைச்சிக்கோங்க. ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதிலே நம்ம வந்து கலந்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தனியாக இருக்கட்டும். வாங்க அடுப்பக்கம் போகலாம். அடுப்பு ஒரு பெரிய பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் 1 லிட்டர் அளவுக்கு நான் பால் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க பால் வந்து பசும் பால் தான். நீங்கள் பேக்கெட் பால் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே காய்ச்சின பால் எடுக்காமல் இப்போ காய்ச்சின பால் எடுத்துக்கோங்க. மொதல் 1/2 லிட்டர் சேர்த்தேன். இப்போ ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இந்த பால் நல்லா பொங்கி வரட்டும். கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நான் இந்த குங்குமப்பூ சேர்க்குறேன். குங்குமப்பூ சேர்க்கறது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கலருக்காக கொஞ்சம் வாசனைக்காக தான் சேர்த்துருக்கோம். முதவே நம்ம ஏலக்காய் சேர்த்துருக்கோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பால் வந்து நல்லாவே சூடாகிட்டு வந்துட்டுருக்கு. நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு கலர் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு சிட்டிக்கு அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு கலர் கிடைக்கும். மஞ்சள் பொடி சேர்க்கறனால உங்களுக்கு வந்து மஞ்சள் பொடியோட வாசனைலாம் வராது. இப்போ பால் வந்து நல்லா பொங்கி வர ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அடுப்பு நான் சிம் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அரைச்ச அரிசி இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக அரிசி இன்னும் இருக்குது. தண்ணி சேர்த்துட்டு இதோட சேர்த்து நம்ம கலந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்பலாம் தண்ணி சேர்க்க வேணாம். ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அலசிட்டு இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரிசி சேர்த்துருக்கோம் இல்லையா, அரைச்சி கீழே போய் உட்காந்துக்குருவோம். அதனால் நீங்கள் கலந்து விட்டே இருங்க. சீக்கிரமாகி திக்காய் வந்துடும். பச்சரிசி வேறு நம்ம அரைச்சி தான் சேர்த்துருக்கோம், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷத்துல நல்லா திக்காயிட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச பாதாம் முந்திரி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்தாச்சு. இதுவும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா திக்காயிட்டே வரும் நமக்கு. 100 கிராம் அரிசிக்கே 1 லிட்டர் அளவுக்கு பால் எடுக்க சொன்னேன். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காய் வந்துருச்சு அப்படின்னு. இப்போ நல்லா வந்து நல்லா வாசம் வருது. நம்ம ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் நல்லாவே வாசம் வரும். இதுக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுவே உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். இதுக்கு மேலே வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பழமும் சேர்க்க போகிறோம், அதனால உங்களுக்கு வந்து இதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. சர்க்கரையும் கரைஞ்சி நல்லா வந்துருச்சு. இந்த பாயசத்துக்கு நெய் எதுவுமே தேவையில்லைங்க. இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு இல்லையா, அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சூடாக இருக்கும், சூட்லேயே பழங்கள் சேர்க்க முடியாது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பழங்கள்லாம் சேர்த்துடலாம். இப்போ ஆறட்டும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இது வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் பழங்கள்லாம் சேர்க்கணும். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் நல்லாவே திக்காக இருக்கு இல்லையா. இப்போ நம்ம பழங்கள்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு எந்த பழங்கள் விருப்பமோ அந்த பழங்கள்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். நான் இன்றைக்கி நிறைய பழங்கள் தான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட என்னென்ன பழம் இருக்கோ அது எல்லாமே சேர்த்துக்கோங்க. கருப்பு திராட்சை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் சப்போட்டா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நான் இன்றைக்கி சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா மாதுளை பழமும் ஸ்ட்ராபெரியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இவ்வளோ பழம் என்கிட்ட இல்லை, இதெல்லாம் சேர்க்கலாமான்னு கேட்காது. உங்களுக்கு எந்த பழம் இருந்தாலுமே சேர்க்கலாம். உங்கள்கிட்ட வாழைப்பழம் மட்டும்தான் இருக்குன்னா வாழைப்பழம் மட்டும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆப்பிளை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல்லாம் உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், கருப்பாகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஆப்பிளையும் சேர்த்தாச்சு. தண்ணி பழம் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க, அதுவே கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் வந்து நல்லா இருக்காது. தண்ணி பழத்தை தவிர நமக்கு எந்த பழம் வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் சொல்கிறது வாட்டர்மெலன் தான். இதுக்கப்புறம் வாழைப்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பழங்களையுமே நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பழங்கள் சேர்க்கும்போது கொஞ்சம் கூட சூடு இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. சூடு இருந்துச்சுன்னா பால் திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். இப்போது இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் நோன்பு திறக்கும் போது சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாத நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும் இந்த வீடியோ வந்து. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.